ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி அடிப்படை உரிமைகளை உள்ளடக்கியுள்ளது? ஆப்ஷன் ஏ பகுதி 2, ஆப்ஷன் பி பகுதி 1, ஆப்ஷன் சி பகுதி 3, ஆப்ஷன் டி பகுதி 4. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எப்பகுதி அடிப்படை உரிமைகளை உள்ளடக்கியுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பகுதி 3. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 7வது அட்டவணை எத்தனை பட்டியல்களை உள்ளடக்கியுள்ளது? ஆப்ஷன் ஏ 4 பட்டியல்கள், ஆப்ஷன் பி 1 பட்டியல், ஆப்ஷன் சி 2 பட்டியல்கள், ஆப்ஷன் டி 3 பட்டியல்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 7வது அட்டவணை எத்தனை பட்டியல்களை உள்ளடக்கியுள்ளது? சரியான பதில் 3 பட்டியல்கள். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த மாநிலத்திற்கு மக்களவையில் பெருவாரியான அங்கத்தினர் உள்ளனர்? எந்த மாநிலத்திற்கு மக்களவையில் பெருவாரியான அங்கத்தினர் உள்ளனர்? Option A Bihar, option B Madhya Pradesh, option C Tamil Nadu, option D Uttar Pradesh. எந்த மாநிலத்திற்கு மக்களவையில் பெருவாரியான அங்கத்தினர் உள்ளனர்? கேள்விக்கான சரியான பதில் உத்தரப்பிரதேசம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜனாதிபதியை எவ்வாறு பதவியில் இருந்து நீக்க முடியும்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம், ஆப்ஷன் பி குற்றவியல் விசாரணை மூலம், ஆப்ஷன் சி முதல் குடியரசுத் தலைவர் திரும்ப அழைத்தால். ஜனாதிபதியை எவ்வாறு பதவியிலிருந்து நீக்க முடியும்? கேள்விக்கான சரியான பதில் குற்றவியல் விசாரணை மூலம்.